அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து கண்ணப்பா. இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா படம். அஞ்சு லாங்குவேஜில் எடுத்து வச்சுருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு லாங்குவேஜில் படம் எடுத்து வச்சுருக்காங்க. படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஹீரோவுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்களோட விளையாடிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஊரில் இருக்கிற ஒரு பெரிய கோயிலில் ஒரு அம்மாவுக்கு சாமி வந்து, இந்த சாமிக்கு வந்து ஒரு நரபலி கொடுக்கணும், அப்படி கொடுக்கலனா ஊர் வந்து நிறைய சேதாரங்களை சந்திக்கும், அதிகமான உயிர் பலிகள் வாங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு நான் வீசுவேன், அந்த எலுமிச்சம்பழம் யார் மேலே போய் விழுதோ அவங்கள பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு வீசுகிறாங்க. அது வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு மேலே போய் விழுந்துருது. உடனே அந்த பையனை நரபலி கொடுக்கக்காக தூக்கிட்டு போகிறாங்க. இது ஹீரோவுக்கு பிடிக்காம கத்தி கதறி அந்த பையனை காப்பாற்றுறக்காக ஓடுறாரு. அவரால் காப்பாற்ற முடியல. அப்போது டென்ஷன் ஆகி கத்திட்டு, இது வந்து சாமி இல்லை, இது வந்து கல், சாமியாக இருந்தால் உயிரெல்லாம் பழி வாங்காது, ஆடு மாடு கோழியெல்லாம் பழி வாங்குறதெல்லாம் சாமியா அப்படின்னு கேட்டு கத்துறாரு. என் அம்மா கூட இறந்துட்டாங்க, சாமின்னு ஒன்று இருந்தால் எங்கள் அம்மா இறந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. சரி ஓகே, குழந்தையா இருக்கும்போது இப்படி பேசுகிறாரு, பெரிய ஆளாகி வளர்ந்த உடனே மாறிடுவார் அப்படின்னு நினச்சி பார்த்தா ஹீரோ ஒரு இருபத்தேழு வயசு முப்பது வயசு ஆனதுக்கப்புறம் கூட அவருக்கு வந்து சாமியை பிடிக்காத மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற ஹீரோ எப்படி அந்த தெய்வத்தை வணங்குற அளவுக்கு ஒரு பக்திமான ஆனார், அவர் எப்படி கடவுள் மாற்றினாரு அப்படின்றதான் படத்துடைய கதை. படத்துடைய லென்த்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம். அதுவும் அதர் லாங்குவேஜ் படம். என்னடா இது நம்மளை உள்ளே வச்சு கொல்ல போகிறாங்க அப்படின்னு உள்ளே போனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. எடுத்துக்கிட்ட வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நிறைய ஜிஜி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுவும் எந்த இடத்துலையும் வெறுப்படிக்காத அளவுக்கும் உள்ள ஆடியன்ஸ் நம்மளை நம்பி வந்துட்டான், என்ன சொன்னாலும் கிணத்தனமாக நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதோ பண்ணி வைக்காமல் என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. படத்துடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா முதல் பாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விறுவிறுப்பாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் ஹவர் உட்காந்து பார்க்குறோம் அப்படின்னா கூட எந்த இடத்துலையும் சலிப்பு தட்டாமல் எழுந்து வெளியே போக வைக்காமல் சீட்டில் உட்காந்து படத்தை பார்க்குற அளவுக்கு ஒரு தரமான படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நடிச்சிருந்த நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், எல்லாரையும் நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. எடுத்துக்கிட்ட வேலையை அவங்களும் நல்லா கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம மாஸ்க் காட்டணும், அவனோட நம்ம என்ன குறைஞ்சவனா அப்படின்லாம் இல்லாமல் தனக்கு கொடுத்த வேலையை எல்லா ஆர்டிஸ்ட்டும் சரியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். படத்தில் நடித்த ஹீரோவிலேருந்து எல்லா கேரக்டருமே வந்து நல்லா வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க, அதுக்கு அவங்க கடி கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டான வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அதை விட அந்த மூணு மணி நேரம் வந்து எந்த இடத்துலையுமே கண்ணுக்கு ஒரு சோர்வை கொடுக்காம அவங்க படமாக்க எடுத்துக்கிட்ட லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது முழுக்க ரொம்ப பிரம்மாண்டமான லொக்கேஷன். அதாவது இந்தியாவில் இந்த மாதிரி மரங்கள், இயற்கை இதெல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் அழிச்சு விற்று தின்னாச்சு, அதனால் கிடையாது. இவங்க வெளிநாட்டுலாம் போய் எடுத்திருக்காங்க. லொக்கேஷன்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதே மாதிரி கேமரா ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம தமிழில் ஆடியன்ஸ் பார்க்கணும், அதுக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் ஆர்டிஸ்ட் வேணுன்றதுக்காக சரத்குமாரை போட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம மதுபாலா போட்டிருந்தாங்க.
ரெண்டு பேரோட ஆக்டிங்குமே ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதே மாதிரி விஷ்ணு மஞ்சு அப்படின்ற ஒரு ஹீரோவை பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்டிங்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அக்ஷய்குமார் நடிச்சிருக்காரு, நம்ம பிரபாஸ் நடிச்சிருக்காரு, இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு கட்டத்துக்கும் இவங்க அவங்க வரணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சண்டை காட்சிகள்லாம் கூட நம்ம பாகுபலி லெவலுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருந்தாங்க. பாடல்கள் வந்து நம்ம மூணு மணி நேரம் படம் அப்படின்னா ஒரு பத்து பாட்டை வச்சிடணும் அப்படின்னு நம்ம தாலியாக இருக்காமல் கரெக்டாக என்ன தேவையோ அதை மட்டும் ரெண்டு மூணு பாட்டை மட்டும் வச்சு விட்டுருந்தாங்க. பக்தி இல்லாதவங்க, அதாவது கடவுள் கிடையாது அப்படின்னா என்ன, அந்த மாதிரி கடவுளை எதிர்மறையாக பார்க்குறவங்க, கடவுளை பிடிக்காதவங்க இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் மேலே ஒரு மரியாதையும் ஒரு பாசமும் வரும். நமக்கும் தெய்வத்தை வணங்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஏன்னா இப்போ உள்ள நில நிலமையில பார்த்தீங்கன்னா நம்ம இந்து கடவுள்களை அழிக்கிறதுக்காக ஒரு கும்பல் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுது. இந்த மாதிரி ஒரு சில படங்கள் வந்தால் தான் இந்து கடவுள்னு ஒன்று இருந்துச்சு, இப்படிலாம் வந்து பவர்ஃபுல்லான கடவுள்லாம் இருந்தாங்க அப்படின்றலாம் தெரியும்.
ஆக மொத்தத்தில் கண்ணப்பா வந்து ஒரு சிறப்பான தரமான படம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் வளர்கிற பிள்ளைங்க, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க, படிக்கிற காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடையாளங்களை மறைக்கிற மாதிரி விபூதி வச்சுக்க மாட்டேன், கையில் சாமி கயிறு கட்ட மாட்டேன், கோயிலுக்கு போக மாட்டேன், சாமி கும்பிட மாட்டேன், விரதம் இருக்க மாட்டேன் அப்படின்றலாம் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி படங்களை பார்த்தாங்க அப்படின்னா கடவுள் நம்பிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இந்து மத கடவுளை அவமதிக்கிறவங்களும் இந்த மாதிரி படங்களை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதனால் நேரம் கிடைக்கும் பொழுது சனி ஞாயிறு நேரத்தில் பெற்றவங்க கண்டிப்பாக இந்த படத்தை கூட்டிகிட்டு போய் பிள்ளைங்களுக்கு காட்டுங்க. நம்ம கடவுள் வந்து எவ்வளோ பக்தி வாய்ந்தவர், எவ்வளோ சக்தி வாய்ந்தவர், சிவன்னா என்ன, விநாயகர்னா என்ன, முருகர்னா என்ன, பக்தினா என்ன அப்படின்றத குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. இது போன்ற படங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து ஆதரிக்கணும். ஏன்னா இவங்க எந்த மதத்தையும் இழிவுபடுத்தலை. ஏன்னா நம்ம படம் எடுக்க வந்திருக்கோம், ஆடியன்ஸ் பார்க்க வரணும் அப்படின்றதுக்காக அடுத்த மதத்தை இழிவுபடுத்தணும் அப்படின்ற மாதிரி வேறு எந்த மதத்தையும் இழிவுபடுத்தலை. இவங்க எடுத்துக்கிட்டதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. திரைக்கதை அமைப்புலேருந்து சண்டை காட்சிகள்லேருந்து எல்லாமே படம் சூப்பராக இருக்குது. மூணு மணி நேரமும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், எங்கேயுமே வெறுப்பு தட்டாது. அதனால் வயசானவங்க, குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை போய் காட்டுங்க. Thank you. மீண்டும் ஒரு படத்தோடு சந்திப்போம்.